குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது sakthi peedam வாயிலாக ஒரு புதிய ஜோதிட ஆய்வு தகவலோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இன்றைய பதிவு இந்த 2024ஆம் ஆண்டு முழுமைக்கும் குரு பகவானுடைய அமைப்பு சிம்மம், கன்னி, துலாம் மற்றும் விருச்சிக ராசி இந்த 4 ராசிகள் லக்னங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்றதை நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். நேயர்களே, நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் மட்டும் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பதிவுக்குள்ளே போகலாம். உங்களுடைய இந்த பேராதரவோடு நீங்கள் கொடுக்குற கமெண்ட்ஸ் பார்க்கும்போது எங்களுக்கு தெரியுது எந்த அளவுக்கு நாங்கள் சொல்கிற இந்த கண்டென்ட் உங்களோட ஒத்து போகுதுன்னு. அப்போது நீங்கள் பார்க்கும்போது இப்போ போன மாதத்தோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்குறீங்கன்னா அடுத்த மாதம் அந்த கமெண்ட்டில் நீங்கள் எழுதுனீங்கன்னா தான் அது புரியும். மாதம் மாதம் பலன்கள் அல்லது ஆண்டு பலன்கள் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு. ஸோ உங்களுக்கு ஒரு விஷயம் நாங்கள் சொல்லி அது நடந்திருக்குதுன்னா அதை எழுதுங்க. நடக்காத பட்சத்தில் நடக்கலைன்னு எழுதினாலும் ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? என்ன உண்மையோ அதை சொல்லலாம், தப்பு இல்லை. சரி நேயர்களே, இப்போது முதல்ல simma rasi மற்றும் லக்ன நேயர்களுக்கான குருவினுடைய அமைப்பை பார்த்துருவோம். இந்த குரு பகவான் simma rasi லக்ன நேயர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான மேஷத்தில் ஏப்ரல் 30ஆம் தேதி வரை சஞ்சரிக்கிறார். ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட 4 மாதம், அதாவது 120 நாள். இந்த 120 நாளும் குரு பகவான் உங்களுக்கு பாக்கிய குருவாக இருந்து தெய்வ வழிகாட்டுதலையும் தெய்வ அனுகூலத்தையும் கொடுப்பாருங்க. அது போகவே குரு பகவான் உங்களுடைய தந்தையாரினுடைய ஆரோக்கியத்தில் முன்னேற்றத்தையும் தந்தை வழி உறவுகள் மூலமாக சில பல நன்மைகளையும் செய்து கொடுப்பாருங்க. இந்த குருவினுடைய 9ஆம் இடத்து பார்வை, அதாவது 9ஆம் இடத்திலிருந்து குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசியிலேயே விழுது. ஏதாவது ஏப்ரல் 30ஆம் தேதி வரைக்கும் இது ஆரோக்கிய பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு இந்த 4 மாதம் கண்ட்ரோல்டாக இருக்கும். பெரிய பிரச்சனைகள் ஒன்றும் வராது. ஆயுள் பங்கம் அந்த மாதிரி சீரியஸான பிரச்சனைகள் எதுவும் வராது. குருவின் பார்வை லக்னத்துக்கு இருக்கிறதுனால, ராசிக்கு இருக்கிறதுனால. அதே போல் தன்னம்பிக்கை கொஞ்சம் அதிகரிக்கும். என்னதான் கிரகங்கள் கடுமையாக இருந்தாலும் கூட தன்னம்பிக்கை அதிகரித்து போராடக்கூடிய அந்த அமைப்புகள் இருக்கும். அதே போல் உங்களுடைய அந்த அந்தஸ்து, கௌரவம் இந்த விஷயம் இருக்கு இல்லையா, இது மேன்மை அடையும் இந்த ஏப்ரல் 20 வரை 30 வரைக்கும். இந்த குரு பகவானுடைய 7ஆம் பார்வை உங்கள் ராசிக்கு 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானம் துலாத்தில் விழுதுங்க. இந்த துலாத்தில் குரு பார்வை விழும்போது புதிய முயற்சிகள், ஆல்ரெடி எடுத்துட்டு இருக்கக்கூடிய முயற்சிகளில் வளர்ச்சி, சகோதர சகோதரிகள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் அல்லது அவர்களால் உங்களுக்கு நன்மை. அதே போல் உடம்புல உடல்நல குறைபாடுகள், தாம்பத்திய வாழ்க்கையில் குறைபாடுகள் உள்ளவங்களுக்கு, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு அந்த மருத்துவம் எடுத்துக்கொண்ட மருத்துவம் பளிச்சு நல்ல ஒரு உடல் வலிமையும் ஆரோக்கியமும் ஏற்படக்கூடிய நிலை, இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஏற்படுது. இது போகவே இந்த குரு பகவானுடைய 9ஆம் இடத்து பார்வை உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணியமான 5ஆம் இடம் தனுசுல விழுதுங்க. இந்த தனுசுக்கு குருவின் பார்வை ஏற்படுவது சிறப்பு. ஏன்னா அது அவரோட சொந்த வீடு. ஸோ பூர்வீக சொத்து சம்பந்தமாக இருந்த பிரச்சனைகளில் முன்னேற்றம், நல்ல மேன்மை, குழந்தைகளால் வளர்ச்சி, குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் முன்னேற்றம், படிப்பில் முன்னேற்றம், பிள்ளைங்களுக்கு வாழ்க்கை செட் ஆகிறது, ஷேர் மார்க்கெட், இன்வெஸ்ட்மெண்ட், இது மாதிரி பிஸ்னஸ் அட்வைஸ், மார்க்கெட்டிங், இந்த மாதிரி துறைகளில் இருக்கவங்களுக்கு முன்னேற்றம், வளர்ச்சி, காதல் மேம்படுவது, காதல் கைகூடுவது, குலதெய்வ அனுகூலம் ஏற்படுவது, இது எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும். சரிங்களா? இது வந்து ஏப்ரல் 30ஆம் தேதி வரைக்கும். இப்போது மே 1ஆம் தேதியிலிருந்து குரு பெயர்ச்சியாகி உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான ரிஷபத்துக்கு குரு வந்துடுறாருங்க. இது என்ன மாதிரியான பலன்களை சிம்ம ராசி லக்னக்காரங்களுக்கு கொடுக்கும்னு பார்த்துட்டிங்கன்னா, 10இல் இருக்கக்கூடிய குரு, 10இல் குரு பதவிக்கு ஆபத்துன்னு ஒரு பழமொழி இருக்குங்க. அதை எல்லாரும் பார்த்து நீங்கள் பார்த்து ரொம்ப பயப்பட வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு 10இல் குரு இருக்கிறதுனால பெருசாக பதவி போய் வேலை வெட்டி இல்லாமல் உட்காந்துருவார், உட்கார வச்சிருவாருன்ற அந்த பயம் வேண்டாம். 10ஆம் இடத்து குரு சில பல சிக்கல் சங்கடங்களை மட்டும்தான் கொடுப்பார். வேலையில் மொத்தமாக வேலையே இல்லாமல் விட்டடிச்சிட்டு போகிற மாதிரி சூழல் வராது, பயப்படாதீங்க. ஸோ நீங்கள் செய்துட்டு கொண்டு இருக்கக்கூடிய வேலையில் கொஞ்சம் கவனமும், ஒருத்தங்க ஒரு குறையை கண்டுபிடிக்கவோ குறை சொல்லவோ நம்ம இடம் கொடுக்காத மாதிரி நம்ம வேலையில் சுத்தமாகவும் இருந்துக்கணும். இது நமக்கு முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது. அதே மாதிரி வேலை இடத்துல வேலை பார்க்கக்கூடிய வேலை சக ஊழியர்களோடு சேர்ந்துக்கிட்டு வந்து தேவையில்லாத விஷயங்களை பேசுறது, தேவையில்லாத கமெண்ட்ஸ் பண்ணுறது, அல்லது நீங்கள் பேசலைனாலும் அந்த மாதிரி இருக்கிறவங்களோட சேரும்போது நீங்களும் பேசினதாக உருவகப்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள் அதில் எல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையோடையும் கவனத்தோடையும் நீங்கள் இருக்க வேண்டியது அவசியம். வேலை மாற்றத்திற்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் ஆல்ரெடி வேலை போயிடுச்சுனாக்க இப்போ கிடைக்கும். ஆனால் கிடைக்கிற வேலை கொஞ்சம் சின்ன சின்ன சங்கடங்கள், சின்ன சின்ன ஏற்ற இறக்கத்தோடு தான் இருக்கும். கொஞ்சம் பல்ல கடிச்சிக்கிட்டு ஒரு 1.5 வருஷம் 2 வருஷம் ஓட்டணும் இந்த வேலையில். சும்மா நீங்கள் இதை விட்டுட்டு திருப்பி நான் இன்னொரு வேலைக்கு போகிறேன்ட்டு போனீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக போயிடும். இது அமைப்பு. சொந்தமாக தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் தொழில் சார்ந்த அமைப்புகளில் உங்களுக்கு கடன் கிடைக்கும். கடன் வாங்கி தொழில் பண்ணுறது கூட அந்த அமைப்புகள் வரும். இருந்தாலும் கடன் அமைப்புகளை முடிந்த அளவுக்கு அளவாக கம்மியாக தேவைக்கு ரொம்ப ரொம்ப அவசியமாக இருந்தால் மட்டும் கடன் வாங்குறது அந்த மாதிரி. அதே மாதிரி வாங்குகிற அமௌண்ட் ரொம்ப பெரிய லெவலில் கட்ட முடியாத அளவுக்கு கடன்லாம் நீங்கள் வாங்கி சிக்கிக்கக்கூடாது. இதுதான் உங்களுக்கு முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய அமைப்பு. அதே போல் ஹோட்டல் பிஸ்னஸ், சர்வீஸ் செக்டார், பொதுத்துறை, போக்குவரத்து, காவல், இந்த மாதிரி மருத்துவம், இந்த மாதிரி தினமும் நூற்றுக்கணக்கான மக்களை பார்க்கக்கூடிய அந்த அமைப்பில் இருக்கக்கூடிய தொழில் பண்ணுற நேயர்களுக்கு தொழிலில் மிக மிக முக்கியமாக கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா இந்த ஏதாவது ஒரு வகையில் ஒரு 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 சண்டையோ, ஒரு அதனால் ஒரு மேலிடத்தில் ஒரு கம்ப்ளைண்ட்டோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்துடும். ஸோ கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க உங்களுடைய தொழிலில். மற்றபடி நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்தீங்கன்னா, அதே மாதிரி கிருஷ்ணரை வழிபட, ஸ்ரீகிருஷ்ணரை வழிபட்டிங்கன்னா போதும், தொழிலில் பெருசாக பாதிப்புகள் வராது. சரிங்களா? இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய இந்த சிம்மராசி நேயர்களுக்கான அமைப்பு. இப்போ கன்னிக்கு வருவோம். கன்னி ராசி லக்ன நேயர்களுக்கு குரு பகவான் 8ஆம் இடத்தில் ஏப்ரல் 30 வரைக்கும் இருக்காருங்க. குரு உங்களுக்கு பாதக அதிபதி, 4 7க்கு சம்மந்தப்பட்டவர். அப்படிப்பட்ட 4 7க்கு சம்மந்தப்பட்ட குரு உங்கள் கன்னி ராசி கன்னி லக்ன நேயர்களுக்கு 8இல் கடந்த 8 மாதமாக இருக்காருங்க. இப்போ இந்த ஜனவரி டு ஏப்ரல் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த 4 மாதமும் 8ஆம் இடத்துல தான் இருக்கார். குரு 8ஆம் இடத்தில் வரும்போது தன லாபம் ஏற்படும்னு ஒரு ஜோதிட வழக்கம் கிடையாது, நான் அனுபவத்தில் பார்த்துருக்கேன். குரு 8ல் மறையும் போதோ அல்லது 8 5 2 11 இதில் நீச்சம் அடையும் போதோ நல்ல தன வரவை கொடுத்துருவாருங்க திடீர்னு, யாருக்குமே தெரியாமல். இப்போ கன்னிக்கு பார்த்தீங்கன்னா 5ஆம் இடம் மகரம், அந்த 5ல் குரு நீச்சம் அடைகிறாருன்னா கன்னிக்கு திடீர்னு ஒரு பணத்தை கொடுத்துருவார், ஜாக்பாட்டு அந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்திங், ஒரு குறிப்பிடத்தக்க அளவு கணிசமான தொகை கைக்கு வர மாதிரி பணத்தை கொடுத்துருவாருங்க. ஸோ குரு 8ல் மறையிறதுனால ஒன்றும் பயப்பட வேணாம். ஏன்னா 8ஆம் இடம் பணபரஸ்தானம், அதனால் நிச்சயமாக பண வரவு திருப்திகரமாக இருக்கும். பென்ஷனு, இன்சூரன்ஸ் கேஸ் முடிஞ்சு வர்றது, கோர்ட்டு கேஸ் முடிஞ்சு அதில் செட்டில்மெண்ட் ஆகிறது, பூர்வீக சொத்தில் பஞ்சாயத்தில் முடிஞ்சு உங்கள் ஷேர் உங்களுக்கு கைக்கு வர்றது, ஒரு அப்பா வந்து பாகம் பிரித்து பங்கு பிரித்து உயில் எழுதி அதில் வர்ற ஷேரு, இந்த மாதிரி விஷயங்களில் பணம் வரும். உங்களுடைய அண்டை அயலார் அவங்கக்கிட்ட தேவையில்லாத காசிப்ஸ் எல்லாம் இருந்துச்சு இல்லைங்களா, அந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் பெருமளவுக்கு குறைச்சிருப்பார். தேவையற்ற கெட்ட பேர், கெட்ட பேச்சு, வம்பு வழக்கு, இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து உங்களை முடிந்த அளவுக்கு காப்பாற்றி தான் விட்டுருக்காரு இந்த 8ஆம் இடத்து குரு. புரியுதுங்களா? ஏன்னா மிதுனத்துக்கு அவர் கேந்திராதிபதியாக வந்தாலும் 8ல் மறையிறது ஒரு வகையில் நன்மை. ஏன்னா அவர் பாதகாதிபத்தியம் பெறுகிறார். ஸோ தப்பில்லை. அது மட்டும் இல்லாமல் நாள்பட்ட வியாதிகள், எங்கேயாவது கோர்ட் கேஸ் அல்லது வம்பு வழக்கு, அடிதடி பிரச்சனை, குடும்பத்துக்குள்ள ஒரு அவமானப்பட்ட ஒரு சூழல், இது எல்லாமே இந்த 8ஆம் இடத்து குரு இந்த 4 மாதம் ஏப்ரல் 30ஆம் தேதி வரைக்கும் நிறையவே உங்களுக்கு அந்த பிரச்சனைகள்ல இருந்து உங்களை வெளில கொண்டு வந்து விடுவார். சரி, மே மாதம் 1ஆம் தேதி அந்த குரு என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, மே 1லேருந்து 8ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடத்துக்கு வந்துடுறாருங்க. புரியுதுங்களா? இது என்ன மாதிரி கொடுக்கும்னா, தந்தை அப்பா மேலே வந்துட்டு ஒரு மரியாதை பக்தி ஏற்படும். சரிங்களா? வாழ்க்கையில் அப்பாவினுடைய துணை தேவைப்படும். அப்பா கொடுக்குற அட்வைஸ் படி செஞ்சு லைஃப்பில் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு வரும். அல்லது அப்பாவுடைய தொழிலை கையில் நீங்கள் எடுத்துக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு இதாகும். அல்லது இது எதுவுமே இல்லைன்னா அப்பா ஏதாவது கடன் வாங்கியிருந்தாங்கன்னா அவருக்கு பின்னாடி அதெல்லாம் கணக்கு போட்டு அங்கே இங்கே அரேஞ்ச் பண்ணி அந்த இதெல்லாம் செட்டில் பண்ணுறது, அப்பாவினுடைய அந்த அமைப்புகளை சரி பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படும். புரியுதுங்களா? இஷ்ட தெய்வம், இந்த இஷ்ட தெய்வத்தோட வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நன்மையை கொடுக்கும். நீங்களே இப்போ ஒரு உபாசனை தெய்வத்தை தேடி போய் வழிபட ஆரம்பிக்கக்கூடிய டைம் வரும். குறிப்பாக பெண் தெய்வமாக இருக்கும். குறிப்பாக லக்ஷ்மி, துர்கை, வராகி இந்த மாதிரி அம்சமுள்ள, விஷ்ணு அம்சமுள்ள பெண் தெய்வங்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஸோ இதுதான் அமைப்பு. இதே போல் இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் 9ஆம் இடத்திற்கு வரக்கூடிய குரு தன்னுடைய 9ஆம் இடத்துலேருந்து 5ஆம் பார்வையாக உங்கள் லக்னத்தை ராசியை பார்க்கிறார். குரு உங்கள் ராசியை பார்ப்பது, குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தின்னு சொல்கிற மாதிரி ஆரோக்கியம் மேம்படும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும், மூளை சிறப்பாக செயல்படும், பல பிரச்சனைகள்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளில வந்துடலாம். தேவையற்ற அவமானம், ஏச்சு பேச்சுக்களை நீங்கள் வந்து ஒதுக்கிடலாம். எல்லா விதத்திலும் ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் கொடுக்கக்கூடிய அமைப்பை கொடுத்துருவாரு. முகத்தில் ஒரு பொலிவு ஏற்படும். தலையில் இருந்த பிரச்சனை, மூஞ்சில் இருந்த ஏதாவது பிரச்சனைகள், இதிலெல்லாம் ஒரு க்யூர் கிடைக்கும். இதே போல் 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்திற்கு குருவினுடைய பார்வை மே மாதம் 1ஆம் தேதியிலேருந்து ஏற்பட போகுது. இந்த குரு பார்வை உங்களுடைய முயற்சிகளுக்கு கை கொடுக்கும். புது முயற்சிகள் நன்மை தரும். சகோதர சகோதரிகளால் லாபம் ஏற்படும். அல்லது உங்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் நல்ல உறவு ஏற்படும். சரிங்களா? அதே போல் கம்யூனிகேஷன், நிறைய நபர்கள் பழக்கமாவாங்க. நிறைய பேர் கூட கம்யூனிகேட் பண்ணி அதன் மூலமாக தொழிலையோ அல்லது தனிப்பட்ட வாழ்க்கையிலையோ முன்னேற்றம் அடையக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். இது தவிர 5ஆம் இடத்திற்கு குருவினுடைய பார்வை, உங்களுடைய 5ஆம் இடம் மகரம். இந்த மகரத்திற்கு குரு பார்வை பிள்ளை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர், இந்த ஸ்பெகுலேஷன், ஷேர் மார்க்கெட் போன்ற துறை, ட்ரேடிங் துறை, இந்த மாதிரி துறைகளில் முன்னேற்றம், இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டில் நல்ல லாபம், அல்லது இது வரைக்கும் நஷ்டப்பட்டவங்க அந்த நஷ்டத்துலேருந்து வெளில வர அமைப்பு, பூர்வீக சொத்துக்கள்னால நல்ல முன்னேற்றம், குலதெய்வ அனுகூலம், முன்னோர்கள் வழிபாடு செய்து அதன் மூலமாக நன்மை, குலதெய்வம் தெரியாதவங்களுக்கு குலதெய்வம் தெரிஞ்சுக்கிறது, இந்த மாதிரி அமைப்புகள் அனைத்தும் இந்த குருவினுடைய பார்வையால் ஏற்படும். ஸோ கன்னிக்கு சிறப்பாக இருக்குது, பயப்பட வேண்டாம். எந்த விதமான பிரச்சனைகளும் பெருசாக இல்லை குருவால். இந்த கன்னிராசி லக்ன நேயர்கள் நீங்கள் வணங்க வேண்டிய இந்த அதிர்ஷ்ட தெய்வம் இந்த வருடத்திற்கு நரசிம்மர் மற்றும் லக்ஷ்மி தாயாரை வழிபட வேண்டும். ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய காட்டு அழகிய சிங்கப்பெருமாள் கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பு. இப்போ அடுத்ததாக thula rasi மற்றும் லக்ன நேயர்களுக்கு. துலாத்துக்கு குரு பகவான் இந்த ஜனவரி 1லிருந்து ஏப்ரல் 30 வரைக்கும் இருக்கிற 4 மாத காலம் உங்களுடைய நேர் எதிர் ராசியான மேஷம் 7ஆம் இடத்துலேருந்து உங்கள் ராசியை பார்க்குறாருங்க. இது பல வகையில் நன்மை தரும். எதனாலன்னு கேட்டிங்கன்னா, 7ஆம் இடத்துல குரு இருந்து உங்கள் ராசியை பார்க்கும்போது உங்களுடைய கணவரால் உங்களுக்கு நன்மை ஏற்படும்.
உங்களால் உங்கள் கணவருக்கு நன்மை ஏற்படாது, உங்களுடைய கணவரால் உங்களுக்கு நன்மை ஏற்படும். அல்லது நீங்கள் ஆணாக இருந்தால் மனைவியால் நன்மை ஏற்படும். புரியுதுங்களா? திருமணம் சார்ந்த உறவுகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை ஓரளவுக்கு கொஞ்சம் ஒரு கிளாரிட்டி கிடைக்கும், ஒரு தெளிவு கிடைக்கும். சரி, இந்த பிரச்சனையெல்லாம் இப்படி தான் முடிவு கொண்டு வரணும், இப்படியே இழுத்துட்டு இருக்கக்கூடாதுன்ற மாதிரி ஒரு அமைப்பு கிடைக்கும். சிலருக்கு முடிவுகள் நல்ல விதமாக இருக்கும், இன்னும் சிலருக்கு முடிவுகள் கெட்ட, அதாவது நெகட்டிவாக இருக்கும். அது எப்படி இருந்தாலும் முடிவுன்றது இந்த 4 மாதம் ஏப்ரல் 30க்குள்ளே உங்களுக்கு ஏற்பட்டுவிடும் அப்படின்றதுல ஐயமில்லை. இனிமேல் லைஃப் இப்படி தான் அப்படின்ற மாதிரி ஒரு தெளிவு கிடச்சிருங்க. அதுபோலவே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் திருமண அமைப்பு இது 27, 28, 29, 30 இந்த வயசில் இருக்கக்கூடிய ஆண் பெண்களாக அந்த அந்த கல்யாண வயசில் இருக்கக்கூடியவங்களாக இருந்தால் இந்த ஏப்ரலுக்குள்ள திருமண அமைப்புகள் ஏற்படும். 7ஆம் இடத்திற்கு குருவினுடைய வருகை நிச்சயமாக திருமணம் சார்ந்த விஷயங்களில் ஒரு நன்மையை தருங்க. கவலைப்படாங்க. ஏன்னா குரு அமைப்புன்றது ஒரு நல்ல விஷயம்தான். திருமண தோஷங்கள் இருந்தாலோ, உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தில் பாவகிரகங்கள் இருந்தாலோ, குரு அவர்களை கடக்கும்போது அவர்களுடைய பாவங்கள் நிவர்த்தியாகி திருமணத்திற்கான அமைப்புகளை ஏற்படுத்தி நல்ல சுபமான காரியங்கள், ஒரு வாழ்க்கை துணை போன்ற விஷயங்களை ஏற்படுத்தி கொடுத்துருவாருங்க. thula rasi லக்கணத்திலிருந்து ஆல்ரெடி டைவர்ஸ் ஆகி மனைவியை பிரிந்து கணவனோ அல்லது கணவனை பிரிந்து மனைவியோ இருக்கிறீங்கன்னா உங்களுடைய அடுத்த கட்ட வாழ்க்கைக்கான முயற்சிகளை நீங்கள் இந்த 4 மாதத்தில் எடுக்கும்போது நிச்சயமாக நன்மை கிடைக்கும். கூட்டு தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு கூட்டணியால், கூட்டு தொழிலால் நன்மை இந்த 4 மாதத்திற்குள் அமையும். அதே போல் இந்த ஏப்ரல் 30 வரை இருக்கக்கூடிய அந்த 120 நாட்கள் 4 மாத காலம் குருவினுடைய பார்வை உங்கள் லக்னத்திற்கும் உங்களுடைய 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்கும் 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்துக்கும் விழுதுங்க. ஸோ சொத்து வாங்குறது, வாகன சேர்க்கை, ஒரு நகை வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள் சொத்து சார்ந்த நன்மைகள் ஏற்படும். உங்களுடைய ஜென்ம ராசி அல்லது ஜென்ம லக்னத்திற்கு அதே குருவினுடைய பார்வை ஏற்படும் போது நோய் விலகும், தேவையற்ற மனக்குழப்பங்கள் நீங்கும், தெளிவான மனநிலை ஏற்படும், தெய்வ நம்பிக்கை ரொம்ப காலமாக இல்லாமல் இருந்தது திரும்பியும் உங்களுக்கு ஏற்படும். தெய்வத்தின் மேல் அதிக நம்பிக்கையும் உங்கள் மேலே வந்துட்டு ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயமும் மற்றவர்களை நீங்கள் பார்க்குற விதமுமே ஓரளவுக்கு நல்ல விதமாக மாறிடுங்க. கவலைப்பட தேவையில்லை. அதே போல் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்திற்கு குருவினுடைய பார்வை இருக்குங்க. தாம்பத்திய உறவுகள், உடல் ஆரோக்கியம், நரம்பு தளர்ச்சி போன்ற விஷயங்களில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய thula rasi லக்ன நேயர்களாக இருந்தீங்கன்னா நிச்சயமாக அதுக்கு நல்ல ஒரு முடிவுகளும் ஒரு மருத்துவமும் ஏற்பட்டு அந்த பிரச்சனைகள் தீரும். சகோதர சகோதரிகளால் நன்மை ஏற்படும். புதிய முயற்சிகள் நன்மை தரும். விளையாட்டுத்துறை, உடற்கல்வித்துறை, இந்த மாதிரி விஷயங்கள்ல இருக்கக்கூடிய நபர்கள் போட்டி போட்டு செய்யக்கூடிய தொழில் சார்ந்த விஷயங்கள் இருக்கிறவங்களுக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பெரிய பெரிய நபர்கள், முக்கியமான நபர்களுடைய கனெக்ஷன், அவங்களுடைய அந்த ஒரு தொடர்பு உங்களுக்கு ஏற்படும் நேயர்களே. இதுதான் உங்களுக்கான இந்த ஏப்ரல் 30 வரைக்கும் இருக்கக்கூடிய குருவினுடைய பலன்கள். இப்போ மே மாதம் 1ஆம் தேதியிலிருந்து குரு உங்களுடைய ராசிக்கு 7ல இருந்தவர் 8ஆம் இடமான ரிஷபத்துக்கு வந்துடுறாருங்க. இந்த ரிஷபத்திற்கு குரு வரும்போது அஷ்டமத்து குரு உங்களுக்கு அவ்வளோ சிறப்பான பலன்களை கொடுக்க மாட்டார். இருந்தாலும் துலாத்திற்கு ஒரு விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக அது வர்றதுனால அவ்வப்போது சில பல நல்ல விஷயங்களை திடீர் திடீர்னு குரு கொடுத்துருவார். திடீர் பணப்புழக்கம், திடீர் ஜெயிப்பு, ஒரு எக்ஸாமில் ஜெயிச்சு ஒரு போஸ்டிங் வாங்குறது, திடீர்னு ஒரு ப்ரமோஷன், திடீர்னு ஒரு இந்த மாதிரி ஏதாவது திடீர்னு எதிர்பார்க்காத ஒரு நல்ல விஷயங்கள் உங்களுக்கு ஏற்படும். ஒரு கோர்ட்டு கேஸில் திடீர்னு ஒரு ஜெயிக்கிறது கஷ்டன்ற மாதிரி ரொம்ப இழுக்குன்ற மாதிரி இருந்த விஷயங்கள் டக்குன்னு முடிவுக்கு வருது. இந்த மாதிரி சில நன்மைகள் அதில் நடக்க தான் செய்யும், கவலைப்படாதீங்க. ஸோ கவலை வேண்டாம். அதே போல் இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, அஷ்டமத்திலிருந்து குரு உங்களுடைய 12ஆம் இடமான விரயஸ்தானத்தை பார்க்குறாருங்க. சுப விரயங்கள், சுப நிகழ்வுகள், வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு, நீண்ட தூர பயணம் செய்யக்கூடிய அமைப்பு, வேற்று மொழி அல்லது வேற்று கலாச்சாரம் இருக்கக்கூடிய நபர்கள் அல்லது அந்த இடங்களுக்கு போய் அங்கே படிக்கவோ அல்லது தொழில் பண்ணவோ இருக்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படுங்க. அதுபோலவே ரிஷபத்திலிருந்து உங்களுடைய 2ஆம் இடமான தனஸ்தானத்திற்கு குருவின் பார்வை இருக்கு. பொருளாதார வளர்ச்சி திருப்திகரமாக இருக்கும். கையில் காசு தேவைக்கு புழங்கும். காசு குறை என்றைக்கும் வராது. thula rasi கடன் பிரச்சனையில் இருந்தவங்களாம் கடன்லேருந்து வெளில வந்துடலாம், அல்லது அட்லீஸ்ட் ஒரு பாதிக்கு பாதியாவது கடன் அடைக்கிற அமைப்புக்கு வந்துடும், பணம் வரும். தொழில் நல்லாயிருக்கும், தொழிலில் பணம் தேவையான அளவுக்கு வரும், பயப்பட வேணாம். அதுபோலவே குருவினுடைய 9ஆம் பார்வை உங்களுக்கு 4ஆம் இடமான மகரத்திற்கு விழுது. இந்த மகரத்திற்கு குரு பார்வை மிக சிறப்புங்க. ஏன்னா வீடு வாங்குறது, வீடு விற்கிறது, வாகனங்கள் வாங்குறது விற்கிறது, வாழ்க்கையில் ஒரு மன நிம்மதி, வீட்டில் ஒரு மன நிம்மதி, வீட்டுக்கு மராமத்து பணிகள் செய்து வீட்டை இன்னும் கொஞ்சம் புதுசாக மாற்றுறது, அம்மாவுடைய ஆரோக்கியம், அம்மாவோட இருக்கிற உறவு, தாய் வீட்டு சொந்தங்களோடு இருக்கக்கூடிய நல்ல ஒரு இணக்கமான சூழல், இது எல்லாமே பாசிட்டிவாக இருக்குங்க. இதுக்கு முன்னாடி இருந்த பிரச்சனைகள் சால்வ் ஆகிடும். ஸோ இதுதான் thula rasi மற்றும் லக்ன நேயர்களுக்கு இந்த குருவினுடைய பெயர்ச்சிக்கு பின்னாடி ஏற்படக்கூடிய அமைப்பு. thula rasi லக்ன நேயர்கள் கண்டிப்பாக துளசி வழிபாடு செய்ய வேண்டும். அதே போல் ஸ்ரீரங்க ரங்கநாதரை ஒரு தடவை போய் பார்த்துட்டு வர்றது ரொம்ப சிறப்பு. புரிஞ்சுதுங்களா? சரி, இப்போ விருச்சிக ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான பலன்களை நம்ம இதில் பார்த்துருவோம். விருச்சிகத்திற்கு குரு பகவான் இந்த ஆண்டு தொடக்கத்தில் 6ஆம் இடமான மேஷத்திலிருந்து ஜனவரி முதல் ஏப்ரல் வரை இருக்கக்கூடிய அந்த டைமில் வந்து பலன் கொடுக்குறாருங்க. ஸோ கடன் குறைதல், நோய் தாக்குதலிருந்து தப்பிக்கிறது, ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு பிரச்சனை நீங்கள் டக்குன்னு கரெக்டாக டெஸ்ட் எடுத்ததுனால தெரிஞ்சு போய் அதுக்கு இம்மீடியட்டாக மாத்திரை மருந்து சாப்பிட்டு குணப்படுத்தக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். அதே போல் உங்களுக்கு எதிராக இருந்தவர்கள், உங்களுக்கு எதிராக தப்பு தப்பாக பேசிகிட்டு இருந்தவங்க, பின்னாடி முதுகுக்கு பின்னாடி புறம் சொல்லி கொண்டு இருந்தவங்க, இவங்க எல்லாருடைய அமைப்புமே கண்டிப்பாக மாற்றம் ஏற்படும். கவலையப்படாதீங்க, சிறப்பான ஒரு அமைப்பு. விருச்சிகத்திற்கு குரு இயற்கை சுபர். அதனால் விருச்சிகத்திற்கு குரு 6ல் இருக்கும்போது போட்டித் தேர்வுகளில் வெற்றி, அரசு பணிகளுக்காக எதிர்பார்க்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு முன்னேற்றம், அவங்களுக்கு அந்த தசபுக்திகளும் கொஞ்சம் சப்போர்ட்டாக இருந்துச்சுன்னா இப்போ பணி நியமன ஆணை கிடைக்கிற அளவுக்குலாம் கூட நல்ல அமைப்புகள் இருக்குதுங்க. அதே போல் உங்களுடைய ஜனன கால ஜாதக அமைப்பின்படி நல்ல தசபுக்திகள் அமையிற பட்சத்தில் பதக்கம், இந்த விளையாட்டு வீரர்களாக இருக்கிறவங்க, ஜிம்மு இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறவங்க, இந்த மாதிரி ஏதாவது அட்வென்ச்சர் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறவங்களுக்கு பதக்கம் வெல்லும் அமைப்பு இந்த டைமில் ஏற்படும். இந்த ஏப்ரல் 30க்குள்ள. மே மாதம் 1ஆம் தேதியிலிருந்து விருச்சிக ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கு குருவினுடைய அமைப்பு 7ஆம் இடத்திற்கு வந்து சமசப்தமமாக உங்கள் ராசியை பார்க்குது. இது கூடுதல் சிறப்பு. ஏன்னா ஆல்ரெடி சனியின் பார்வை உங்களுடைய ராசிக்கு 10ஆம் பார்வை உங்களுடைய ஜென்ம ராசியிலே விழுதுங்க. சனி எப்பயுமே ஜென்ம ராசியை பார்த்துச்சுனாவே குழப்பம், வேதனை, தேவையற்ற சங்கடங்கள், அவமானம், கஷ்டம், அப்பப்போ ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒரு தெளிவில்லாத சூழ்நிலை, இதையெல்லாம் ஏற்படுத்தும். அப்படி இருந்த சனியினுடைய பார்வையை இப்போ குருவினுடைய பார்வையும் சேர்ந்துருச்சு. குருவினுடைய பார்வை சேரும்போது என்ன ஒரு அமைப்புனா நல்ல அமைப்புகள், அதாவது சனியினுடைய கடுமையான பலன்களை குரு பெருமளவு குறைச்சிடுறாரு. அப்போ தன்னம்பிக்கை, தைரியம் போயிடாது, ஆரோக்கியம் மேம்படும், என்னால் முடியுன்ற நம்பிக்கை வரும், புதிய முயற்சிகளில் நல்ல ஒரு வேகத்தோடு ஈடுபடக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். சரிங்களா? தன்னம்பிக்கை அதிகரிக்கும், சோம்பல் நீங்கும், சுறுசுறுப்பு அதிகரிக்கும். தலைப்பகுதியில் இருந்த தலைவலி, மற்ற வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுனாக்கா இந்த முகப்பகுதி தலைப்பகுதியில் அது நீங்கும். சிறப்பான அமைப்பு இந்த குருவினுடைய உங்களுடைய ராசிக்கு தன்னுடைய பார்வை செலுத்துவது. அதே போல் 7ஆம் இடத்து குரு வந்துட்டார் இல்லையா, பார்ட்னர் பிரச்சனைகள் தீரும். கல்யாணம் ஆகாத நேயர்களுக்கு கல்யாணம் ஆகிடும். குடும்பத்தில் புருஷன் பொண்டாட்டிக்குள்ள பிரச்சனை இருந்தவங்களுக்கு அந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிருங்க. முடிஞ்சு ஒரு முடிவு என்னன்றது தெரிஞ்சிடும். ஸோ அது ஒரு நல்ல அமைப்பு. அதே போல் குருவினுடைய 5ஆம் பார்வை உங்கள் 11ஆம் இடத்திற்கு விழுதுங்க. சொத்து சேர்க்கை, வாகன சேர்க்கை, அணிகலன்கள் வாங்குவது, வீட்டில் சுப நிகழ்வுகள் ஏற்படுத்துவது, ஏதாவது ஒரு விஷயத்தில் கேஸில் ஜெயிக்கிறது, அல்லது ஒரு சொத்து விஷயத்தில் போராடி ஜெயிச்சு உங்கள் இதை வாங்குறது, ஒரு ப்ரொமோஷன் வாங்குறது, ஒரு ஒர்க் பண்ணுற இடத்துல ஒரு அங்கீகாரம் ஏற்படுறது, இதெல்லாம் ஏற்படும். குருவினுடைய 9ஆம் பார்வை உங்களுடைய 3ஆம் இடமான மகரத்திற்கு ஏற்படுதுங்க. மகரம் குருவினுடைய பார்வைக்குள் வருவது, மகரத்திற்கு அதிபதி சனி வலுவாக இருப்பது, சகோதரர்கள் வாழ்க்கையில் நிம்மதி, சந்தோஷம், அவர்களால் உங்களுக்கு நன்மை, முன்னேற்றம், முயற்சி, தைரியம், ஆரோக்கியம், உடல் வலு, தாம்பத்திய சுகம், இது அத்தனையுமே நல்ல ஓரளவுக்கு தேவைக்கு கண்டிப்பாக ஏற்படுங்க. கவலைப்படாதீங்க, சிறப்பாக இருக்குது. நெட்வொர்க்கிங், பெரிய மனிதர்களுடைய சகவாசம், அரசியல் சார்ந்த அமைப்புகளில் நல்ல ஒரு புதுசு புதுசாக நண்பர்களுடைய அமைப்பு இதெல்லாம் கிடைக்கும். நல்ல ஒரு சிறப்பான அமைப்புங்க, கவலைப்பட வேண்டாம், நல்லா இருக்குது. அப்போது விருச்சிக ராசி லக்ன நேயர்கள் நீங்கள் கண்டிப்பாக வழிபட வேண்டியது காளி, தட்சிண காளி, தட்சிணேஸ்வர காளின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த காளி தேவியை வழிபடுவது சிறப்புங்க, மிகச் சிறப்பாக இருக்கும். நல்ல ஒரு அருமையான அமைப்பு. நேயர்களே, இதுவரை நம்ம பார்த்தது இந்த 4 ராசிகளுக்கும் இந்த குரு பகவானினுடைய பலன்கள் எப்படி இந்த வருஷம் இருக்க போகுதுன்ற ஒரு பொதுவான ஒரு அமைப்பு. இதை உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா, உங்களுக்கு நான் சொல்கிற விஷயங்கள்லாம் ஓரளவுக்கு ஒத்து வந்துச்சுன்னா தயவு செய்து கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். எனக்கு இந்த விஷயம் ஒத்து வருது, எனக்கு இது நடந்துச்சு அப்படின்ற மாதிரி. அப்போ தான் உங்களை போல் கமெண்ட் பார்க்குற நபர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையில் எந்த மாதிரி நம்பிக்கையை மேற்கொண்டு செயல்படலாம்ன்ற அந்த ஒரு தைரியம், அந்த ஒரு தன்னம்பிக்கை ஏற்படும். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கும் இந்த லிங்க்கை ஷேர் பண்ணி அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்களும் இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணி நன்மை அடைய நீங்கள் உதவி செய்ய வேண்டும். உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் கமெண்ட்டில் கேட்கலாம். ஜாதக பலன்கள் பார்க்கணுன்னாலோ, பொருத்தம் பார்க்கணுன்னாலோ, ஜாதகம் வெரிஃபை பண்ணணுன்னாலோ, அல்லது வேறு ஏதாவது ஆன்மீகம் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தாலோ கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். துல்லியமான முறையில் கணித்து உங்களுக்கான பலன்களை கூறலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய ஜோதிடன் ஜாமக்கோல் வித்தகன் harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.